ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களே, அருளை பெற்றுக்கொள்ளலாம் வாரீர். சின முதல் அனைத்தையும் தீண்டன நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்றாயே, தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனித்தாயே, துன்பெல்லாம் தவிர்த்து அன்பெல்லாம் நிரப்பி இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே, எல்லா நன்மையும் என்றெனக்களித்த எல்லாம் வல்ல சித்தென் தனி தந்தையே, ஞாயிற்கடையேன் நலம் பெற காட்டி தாயிற் பெரிதும் தயவுடை தந்தையே, அறிவில்லா பருவத்து அறிவென கழித்த பிரிவில்லா தமர்ந்த பேரருள் தந்தையே, பொன்னிகரில்லேன் பொருட்டிவன் அடைந்த தன்னிகரில்லா தனி பெருந்தந்தையே, அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தரு ஜோதி சகத்தினும் எனக்கே தந்தமை தந்தையே, இணையில்லா களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே, ஆதீரறியா அருளரசாட்சியில் ஜோதி மமகுடம் சூட்டிய தந்தையே, எட்டிரண்டறிவித்து என்னை தன்னிலேற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே, தங்கோல் அளவது தந்தரு ஜோதி செங்கோல் செலுத்தன செப்பிய தந்தையே, தன் பொருள் அனைத்தையும் தன்னர சாட்சியில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே, தன் வடிவனைத்தையும் தன்னர சாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தை, தன் செத்தனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சேத்தாக்கிய என் தனி தந்தை, தன் வசமாகி தத்துவம் அனைத்தையும் என் வசமாகிய என் உயிர் தந்தை, தன் கையில் பிடித்த தனியருள் ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தை, தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தை, தன்னியல் என்னியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என் தனி தந்தை, தன்னொரு என்னொரு தன் உரை என்னுரை என்ன இயற்றிய என் தனி தந்தை, சதுர பேரருள் தனி பெரு தலைவன் என்றெதிரற்று ஓங்கிய என்னுடை தந்தையே, மனவா கரியா வரை பினில் எனக்கே இனவா கருளிய என்னுயிர் தந்தையே, உணர்ந்துணர்ந்துணரினும் உணரா பெருநிலை அணைந்திடு எனக்கு அருளிய தந்தையே, துரிய வாழ்வுடனே சுகபூரணமெனும் பெரிய வாழ்வளித்த பெருந்தனி தந்தையே, ஈரில பதங்கள் யாவையும் கடந்து பேரளி தாண்ட பெருந்தகை தந்தையே, எவ்வகை திறத்தினும் எய்துதற்கரிதாம் அவ்வகை நிலையெனக் களித்தனல் தந்தை. இனி பிறவாநெறி எனக்களித்தருளிய தனி பெரும் தலைமை தந்தையே தந்தையே. பற்றையல் அஞ்சேல் பரிவு கண்டனைத்தையும் சற்றும் அஞ்சேல் என தாங்கிய துணை. தளர்ந்த தருணம் தளர்வலம் தவிர்த்திட கிளர்ந்திட எனக்கு கிடைத்தமை துணை. துறை இது வழி இது துணிவிது நீ செய்யும் முறை இது எனவே மொழித்தமை துணை. எங்குரு தீமையும் என்னை தொடரா வகை கங்குலும் பகலுமே காவல் செய் துணை. வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கு ஈண்டிருந்தருள் புரி என்னுயிர் துணை. இக்கத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தமை துணையே. அயர்வர எனக்கே அருள் துணையாகி ஈரினும் சிறந்த பொறுமை நட்பே. அன்பினில் கலந்து என் அறிவினில் பயின்று இன்பினில் அளித்தன என்னுயிர் நட்பே. நான் புரிவன எல்லாம் தான் புரிந்தெனக்கே வான்பதம் அளித்த வாய்த்த நல் நட்பே. உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்திட என்னுயிர் நெய்யும் எல்லொரு நட்பே. செற்றான் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமாய்க் கொண்ட என் நட்பே. குணங்குறி முதலித குறித்திடாதெனவே அணங்கற கலந்த அன்புடை நட்பே. பிணக்கமும் பேதமும் பேயுல கோர்ப்புகள் கணக்கமும் தீர்ந்தன கலந்த நல் நட்பே. சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தன கலந்த நல் நட்பே. களைப்பறிந்தெடுத்து கலக்கமும் தவிர்த்தன இளைப்பறிந்துதவிய என்னுயிர் உறவே. தன்னை தழுவுறும் தரஞ்சிடி அறியா என்னை தழுவிய என்னுயிர் உறவே. மனக்குறை நீக்கினல் வாழ்வளித்தென்றும் எனக்குறவாகிய என்னுயிர் உறவே. துன்னும் அநாதியே சூழ்ந்தனை பிரியாதென்னுறவாகிய என்னுயிர் உறவே. என்று மோர் நிலையாய் என்று மோரியலாய் என்றும் உளதுவாய் என் தனி சத்தே. அனைத்துள அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இணைத்தன அரிதாம் என் தனி சத்தே. பொதுமறை முடிகளும் புகழவை முடிகளும் இது எனக்கரிதாம் என் தனி சத்தே. ஆகம முடிகளும் அவயுக முடிகளும் ஏகுதற்கரிதாம் என் தனி சத்தே. சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என் தனி சத்தே. துரியமும் கடந்த பெரியவாழ் பொருளென உரை செய் வேதங்கள் உண்ணுமை சத்தே. அன்றதன் அப்பால் அதன் பரத்ததுதான் என்றிட நிறைந்த என் தனி சத்தே. என்றும் உளதுவாய் எங்குமோ நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே. சக்திகள் பலவாய் சக்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே. தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கிடும் என் தனி சித்தே. படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடையுற விளங்கிடும் என் தனி சித்தே. மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளங்கிடும் என் தனி சித்தே. உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் இயலுற விளங்கிடும் என் தனி சித்தே. அறிபவை பலவாய் அறிவன பலவாய் அறிவுற விளங்கிடும் என் தனி சித்தே. நினைவன பலவாய் நினைவன பலவாய் இணையுற விளங்கிடும் என் தனி சித்தே. காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏழ்ச்சியில் விளங்கிடும் என் தனி சித்தே. செய்வினை பலவாய் செய்வன பலவாயை உற விளங்கிடும் என் தனி சித்தே. அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் என் தர விளங்கிடும் என் தனி சித்தே. எல்லாம் வல்ல சித்தியனை மறையகன்றிட எல்லாம் விளங்கிடும் என் தனி சித்தே. ஒன்றதில் ஒன்றென உரைக்கவும் படாதாய் என்று மோர்படிதான் என் தனி இன்பே. இது அது என்ன இயலுடையதுவாய் எதிரற நிறைந்த என் தனி இன்பே. ஆப்புறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேலே கர நிறைந்த என் தனி இன்பே. அறிவுக்கு அறிவினில் அது அது அதுவாய் எரிவுற்று ஓங்கிய என் தனி இன்பே. விடயம் எவற்றுன் மென்மேல் விளைந்தன இடையிடையோங்கிய என் தனி இன்பே. இம்மையும் மறுமையும் மறுமையும் இர் இயம்பிடும் எம்மையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சத்தர்கள் எத்திரத்தவர்க்குமாம் என் தனி இன்பே. எல்லா நிலைகளும் எல்லா உயிருறும் எல்லா இன்புறுமாம் என் தனி இன்பே. கரும்புரு சாறும் கனிந்த முக்கனியும் விரும்புரு ரதமும் மிக்க தீம்பாலும் குணங்கொள் கொள் தேனும் கூட்டி ஒன்றாகி மனங்கொள் பதச்சை வகையுற இயற்றிய உணவென பல்கால் உரைக்கினும் நிகரா மனமுற இன்ப மயமே அதுவாய் கலந்த அறிவுற்கருதுதற்கரிதாம் நலந்தரு விளக்கமும் நவிலரும் தன்மையும் உளதாய் என்றும் உளதாய் என்றும் உளதாய் என் தன் உயிருள உடம்புளன் எல்லாம் இனிப்ப இயலுடை சுவையளித்தெல்லாம் வல்ல சித்தியற்கையதாகி சாகாவரமும் தனித்த பேரறிவும் மாகாதவிர் சிவவல்லப சக்தியும் செயற்கரு அனந்த சித்தியும் இன்பமும் மயக்கரு தருந்திரள் வன்மயதாகி பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி ஆரண முடிவுடனாக்கம முடியும் கடந்தன தரிதாம் கனமேல் சபை நடு நடந்திகழ்கின்ற ஞானாரமுதே சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறை சிவ அமுதே சச்சிதானந்த சச்சிதானந்தத்தனி முதலமுதே மெய்சிதகாச விளைவருளமுதே ஆனந்த அமுதே அருளொளி அமுதே தானந்தமில்லா தத்துவ அமுதே நவநிலை தருமோர் நல்லதெல்லமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே பொய்ப்பட கருணை புண்ணிய அமுதே கைப்பட பெருஞ்சீர் கடவுள் வானமுதே அகப்புறம் அகப்புறமாகிய புறப்புறம் உகந்த இடத்து ஓங்கிய அமுதே பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே தனி முதலாய சிதம்பர அமுதே உலகெல்லாம் கொல்லினும் உளப்புற அமுதே அல்லகில்லா பெருந்திரள் அற்புத அமுதே அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே பிண்டமும் அதிலொரு பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே நினைத்தவன் நினைத்தவன் நினைத்தாங்கெய்துறும் அனைத்தையும் தருமோர் அருட்பெறல் மணியே விண்பதம் அனைத்தும் மேற்பதம் முழுவதும் கண்பெற நடத்தும் கனகமாமணியே பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே அண்ட கோடிகள் எல்லாம் மறைக்கண தேகி கண்டு கொண்டிட ஒளிர்கலை நிறை மணியே சராசர உயிர்தோறும் சாற்றிய பொருள் தோறும் விராவியில் விளங்கும் வித்தகமணியே மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சிதிசை மணியே தாழ்வலம் தவிர்த்து சகமிசையலியா வாழ்வெனக் களித்த வளரொளி மணியே நவமணி முதலிய நலமெல்லாம் தருமோர் சிவமணி எனும் அருட்செல்வ மாமணியே வான் பெறற்கரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெறவளித்த நாத மந்திரமே. கற்பம் பல பல கழியினும் அழியுற பொற்புதம் அளித்த புனித மந்திரமே. அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரம். ஐந்தென எட்டென ஆறென நான்கென முந்தொரு மறைமுறை மொழியும் மந்திரம். வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்றோவாதோங்கும் மந்திரம். உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பெற தவித்த அருட்சிவ மருந்து. சித்திக்கும் மூலமாய் சிவ மருந்து நுளம் தித்திக்கும் ஞான திருவளர் மருந்து. இறந்தவர் எல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்ல ஒரு திருவருள் மருந்து. மரண பெருப்பிணி வாரா வகை தரு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. நரைதிரை மூப்பவை நன்னா வகை தரு உரை தரு பெருஞ்சீர் உடைய நன்மருந்தே. என்றே எண்ணினும் இளமையோடு இருக்க நன்றே தருமோர் ஞானமாம் மருந்தே. மலர்பிணி தவிர்த்தருள் வளம் தருகின்றதோர் நலந்தகை இதுவென நாட்டிய மருந்தே. சிற்சபை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. இடையுறப்படாத இயற்கை விளக்கமாய் தடையொன்றுமில்லா தகவுடையதுவாய் மாற்றிவை என்ன மதிப்பல பரிதாய் ஊற்றமும் அன்னமும் ஒருங்குடையதுவாய் காட்சிக்கினிய நன்கலையுடையதுவாய் ஆட்சிக்குரியவனும் ஆட்சியும் உடைத்தார் கைதவர் கனவினும் காண்டற் கரிதாம் செய்தவ பயனால் திருவருள் வளர்த்தார் உளம்பெற இடமெல்லாம் உதவுக எனவே வளம்பட வாய்த்த மன்னிய பொன்னே. புடம்பட தரமும் விடம்பட திறமும் வடம்பட நலமும் வாய்த்த செம்பொன். மும்மையும் தருமோர் செம்மையும் உடைத்தாய் இம்மையும் கிடைத்த இங்கிலங்கிய பொன்னே. எடுத்தெடுத்துதவினும் என்றும் குறையாத அடுத்தடுத்தோங்குமை அருளுடை பொன்னே. கலந்திடேல் எடுக்கின் வளர்ந்திடுவே என் கிளந்திட உரைத்த கிடைத்த செம்பொன். எண்ணியதோறும் இயற்றுக என் தனை அந்நியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன். நீ கேள் மறக்கினும் நினையான் விட்டு போக்கேன் என என பொருந்திய பொன். எண்ணிய எண்ணியாங்கெய்திட எனக்கு புண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன். விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கு புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. நால்வகை நெறியினும் நாட்டுக எனவே பால்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. எழுவகை நெறியினும் ஏற்றுக எனவே முழுவகை காட்டிய முயங்கிய பொன்னே. எண்ணிய படியெல்லாம் இயற்றுக என் தனை புண்ணி பன் புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. ஒளிதோர் ஊழி உளப்புறாதோங்கி வாழி என்றெனக்கு வாய்த்த நிதியே. இதமுறு உளிதோர் எடுத்தெடுத்துலகர்க்கு உதவினும் உளவார் ஓங்குன நிதியே. இரு நிதி எழு நிதி இயல் நவநிதி முதல் திருநிதி எல்லாம் தருமொரு நிதியே. எவ்வகை நிதிகளும் இந்த மாநிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்று அருளிய நிதி. அற்புதம் விளங்கும் அருட்பெரு நிதியே. கற்பனை கடந்த கருணை மநிதியே. நற்குண நிதியே சற்குண நிதியே நிற்குண நிதியே சிற்குண நிதியே. அழகிலதோங்கும் பலிக்கும் அமலையே. வல்லமெல்லாம் நிறைந்த மாணிக்க மலை பதித்தொரு மதியுரு விளங்கும் மரகத மலையே வதிதரு பேரொளி வஜ்ஜிர மலையே உரைமனம் கனிந்தாங்கோங்கு பொன்மலையே துரியமில் வெளியில் ஜோதி மாமலை பொற்புதம் நிறை துறை பொறை முதல் இல்லதோர் அற்புத கடலே அமுதத்தின் கடலே இரு கடல் தவிர்த்தனை எல்லாம் வழங்கிய அருட்பெருங்கடலே ஆனந்த கடலே பவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே ஓப்புற வளங்கொண்டு ஓங்கிய கரையே என் துயர் சோடைகள் எல்லாம் தவிர்த்துள்ள நன்றுற விளங்கிய நந்தன காவே செற்று நீரின்றி நல் தீஞ்சுவை தருமோர் ஊற்று நீர் நிரம்பிய உடைய பூந்தடமே கொடைவாய் விரித்த குளிர்தரு நிழலே மேடைவாய் வீசிய மெல்லிய காற்றே களைபர கிடைத்த கருணை நீரே இளைப்பற வாய்த்த இன் சுவை உணவே தென்னைவாய் கிடைத்த தென்னைவாய் விரி விரித்த குளிர்தரு நிழலே கொடைவாய் விரித்த குளிர்தரு நிழலே மேடைவாய் வீசிய மெல்லிய காற்றே களைபர கிடைத்த கருணை நீரே இளைப்பற வாய்த்த இன்சுவை உணவே தென்னைவாய் கிடைத்த செவ்விள நீரே தென்னைவான் பழத்தில் திருகு தீம்பால் நீர் மிசை தவிர்க்கும் நெல்லியங்கனியே வேர்வினை பலவின் மென் சுவை சுளையே கட்டுமாம்பழமே கதலிவான் பழமே ஏற்றன சுவை செய் இலந்தையங்கனியே புனிதவான் தருவில் புதுமையாம் பழமே கனியெல்லாம் கூட்டி கலந்த தீஞ்சுவை இதந்தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாரே பதம் தரு வெல்ல பாகினில் சுவை சாலவை இனிக்கும் சர்க்கரை திரளே ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டு உளப்புறாதினிக்கும் உயர்மலை தேனே கலப்புற மதுரம் கனிந்த கொச்சேன் நவையில்லா எனக்கு நன்னிய நறவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே பதம் பெற காய்ச்சிய பசுநரும் பாலே இதம் பெற உருக்கிய இளம் பசுனையே உழந்திடாதென்றும் ஒரு படியாக்கி மலர்ந்தனல் வண்ணம் வயங்கிய மலர் இகந்தரு புவி முதலே உலகுயிர்களும் முகத்திட மனக்கும் சுகந்தனன் மனமே. யாழொரும் இசையே இனிய இனிசையே ஏழுரும் இசையே இயலருள் இசையே திவலொலி பருவ சேர்ந்தவளவளே அவளோடு கூடிய அடைந்ததோர் சுகமே. நாதனல் வரைப்பின் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விளை திருப்பாட்டே நன்மார்க நாவில் நவிற்றிய பாட்டே சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே நம்பொருமாக மனவிற்றிய பாட்டே எம்பலமாகிய அம்பல பாட்டே. என் மனக்கண்ணே என்னருட்கண்ணே என்னிரு கண்ணே என் கண்ணுனில் மணியே என் பெரும் களிப்பே என் பெரும் பொருளே என் பெரும் திரளே என் பெரும் செயலே என் பெரும் தவமே என் தவ பயனே என் பெரும் சுகமே என் பெரும் பேரே என் பெரும் வாழ்வே என்றன் வாழ் முதலே என் பெரும் வழக்கே என் பெரும் கணக் என் பெரும் தலமே என் பெரும் குணமே குலமே என் பெரும் வளமே என் பெரும் புலமே என் பெரும் வரமே என் பெரும் தரமே என் பெரும் நெறியே என் பெரும் நிலை என் பெரும் குணமே என் பெரும் கருத்தே என் பெரும் தயவே என் பெரும் கதியே என் பெரும்பதியே என்னுயிரிலே என் பெரும் நிறைவே என் தனி அறிவே. தோலெல்லாம் பொழிந்திட சூழ் நரமனைத்தும் மேலவை கட்டவை வீச்சு வேற்றி எங்கிட என் பலம் நெக்கு நெக்கியலிடை நெகிழ்ந்திட மென்புடை தசையெல்லாம் மெய்யுற தளர்ந்திட ரத்தம் அனைத்தும் உள்ளிருகிட சுக்கிலம் உரைத்திடை பந்தித் தொழுந்தாயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடு தோடி நிரம்பிட உண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உன்னகை தோற்றிட ரோமம் பொடிந்திட கண்களில் பெருகி கால் வழிந்தோடிட வாய்த்துடி தளரிட வலசெவி துணைகளில் கொவியசை பொறியெல்லாம் கொம்மென கொற்றிட மெய்யெல்லாம் குளிர்ந்திட மென்மார்பசிந்திட கையெல்லாம் குளிர்ந்திட காலெல்லாம் சுழலிட மனங்களிந்துருகிட மதி நிறைந்தொழிந்திட இளம் பெரும் சித்தம் இயைந்து கழிந்திட அகங்காரம் ஆங்காங்கு அதிகரி மறைந்திட சக்ககானம் உள்ளம் தழைத்து மலர்ந்திட அறிவுறு அனைத்தும் ஆனந்தமாயிட பொறிவுறு மான்மதம் போதும் போயிட தத்துவம் அனைத்தும் தாமுறும் ஒளிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங் உலகெல்லாம் விடயம் உலகெல்லாம் மறைந்திட அழகில்ல அருளின் ஆசை மேல் பொங்கிட என்னுளம் தெளிந்து உயிரெல்லாம் மலர்ந்திட என்னுள தோங்கிய என் தனி அன்பே பொன்னடி கண்டருட்பொத்த முதுனவே என்னுளம் எழுந்த என்னுடைய அன்பே தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியாய் என்னை வேதித்த என் தனி அன்பே என்னுளே அரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே விரிந்த என்னுடைய அன்பே என்னுளே விளங்கி என்னுளே பழுத்து என்னுளே கழித்த என்னுடைய அன்பே தன்னுளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்து என்னுளம் நிறைந்த என் தனி அன்பே துன்புல அனைத்தும் தொலைந்தன உருவை இன்புருவாக்கிய என்னுடைய அன்பே பொன்னுடம்பெனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என்னுளம் கலந்த என் தனி அன்பே தன் வசமாகி ததின்மேல் பொங்கி என் வசம் கடந்த என்னுடைய அன்பே தன்னுளே பொங்கிய தன்னமுதனவே என்னுளே பொங்கிய என் தனி அன்பே அருளொளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளறு தென்னுல தேற்றிய விளக்கே தொன்புறு தத்துவ துரிசலம் நீக்கினல் இன்புறு என்னுல தேற்றிய விளக்கே மயிலற அழியா வாழ்வு மென்மேலும் இயலுற என்னுல தேற்றிய விளக்கே இடைவெளி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளி தரு விளக்கே தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே ஆகம முடிமேல் அருளொளி விளங்கிட வேகமதரவே விளங்கொளி விளக்கே ஆரியர் வழுத்திய அருள்நிலை அனாதி காரியம் விளங்குமோர் காரண விளக்கே தன்னிய அமுதே தந்தன துலத்தே புண்ணியம் பலித்த பூரண மதியே உய்தர அமுதம் உதவியன் உலத்தே செய்தவம் பலித்த திருவளர் மதியே பதியெல்லாம் தலைக்க பதம் பெரு அமுத நிதியெல்லாம் அளித்த நிறை திருமதியே பாலன தன் கதிர் பரப்பியன் யான்றின் மேல் வெளி விளங்க விளங்கிய மதியே உயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மலைப்பொழி மலையே.
என்னையும் பணிகொண்டு என்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மலைப்பொழி மலையே. உளங்கொல எனக்கே உவகை மேல் பொங்கி வளங்கொல கருணை மலைப்பொழி மலையே. நலந்தர உடலுயிர் நல்லறிவெனக்கே மலர்ந்திட கருணை மலைப்பொழி மலையே. தூய்மையால் எனது துரிசலம் நீக்கினல் வாய்மையால் கருணை மலைப்பொழி மலையே. வெம்மலை இரவது விடி தருணம் தனில் செம்மையும் உதித்தில திகழ்ந்த செஞ்சுடரே. திரையெல்லாம் தவிர்த்து செவியொற்றாங்கே வரையெல்லாம் விலங்கு வயங்கு செஞ்சுடரே. அழகில தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்கு ஓங்கு செஞ்சுடரே. முன்னொரு மலையருள் முழுவதும் நீக்கி என்னுளம் வரை மேல் எழுந்த செஞ்சுடரே. ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என்னுளம் சூழ்ந்த செஞ்சுடரே. உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே. நலங்குல புரிந்திடும் யானை அகாத்திடை வலஞ்சொலி தெழுந்த வளர்த்தமை கனலே. வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமை கனலே. எண்ணிய எண்ணிய எல்லாமெனுள் நன்னிய புண்ணிய ஞானமை கனலே. வளமுது சுத்த சன்மார்க்க நிலை பெற நலமெல்லாம் அளித்த ஞானமை கனலே. இரவோடு பகலில இயல்பது நடுமிடு பரம வேதாந்த பரம்பர சுடரே. வரை நிறை பொது விடை வளர்த்திரு நடம்புரி பரம சித்தாந்த பதிபர சுடர். சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்தியம் தற்சியம் சுடர். சபையென துணமென தான் அமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருள முதர்த்திய அருட்பெருஞ்சோதி. வாழினின் பேரருள் வாழினின் பெருஞ்சீராளி என்றளித்த அருட்பெருஞ்சோதி. என்னையும் பொருளென எண்ணிய உளத்தை அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் முளம் பிடியா வகை அழகிலாரிலின் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திரளளி தலியா ஒரு நெறி உணர்ச்சி தந்தொளி புறப்புரிந்து சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உருவாக்கியன் உளம்பிடியெல்லாம் சீருற செய்துயிர் திறம் பெற அழியா அருள முதலித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறிவளித்தனை அருட்பெருஞ்சோதி. வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அருகில் நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகு உயிர் திறனெல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகுமை தொழிலையும் யான் செய் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிட இயலென கலித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறெல்லாம் விலக்க நீ அடைந்து விளக்கு மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என் தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீராற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்தின் மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் தீவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்திய நமுதே அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே. Please kindly like, share, subscribe our channel, dear all.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அலமன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் சமை சபை அமைந்துள்ளது. வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி. Please kindly like, share, subscribe our channel, dear all.